பொண்ணுங்க கிட்ட இத போட்டுக்காதீங்க, இந்த Dress போட்டுக்காதீங்க, துப்பட்டா போட்டு மூடுங்கன்னு சொல்றதெல்லாம் விட்டுட்டு உன் தம்பி மாதிரியான ஆளுங்க கிட்ட எதை மூடணுமோ அதை ஒழுங்கா மூடிட்டு இருக்க சொன்னா ஒழுங்கா இருப்பானுங்க. இல்லன்னா செருப்படிப்பட்டே சாவானுங்க.
நான் மலரை love பண்றேன்.
அந்த குப்பாள்ற மலரா வாயாடியோ மானகட்ட சீ.
அவளை பத்தி தப்பா பேசுற வேலை வச்சுக்காதீங்க. நான் அவளை கல்யாணம் பண்ண போறேன்.
பொம்பளை ஷோக்கு இப்படிலாம் உன்னை பேச வைக்குது. ஆனா என்ன நடந்தாலும் சரிடா, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
அக்கா, என்னக்கா வீட்டுல மீன் குழம்பு போல? ம், சரி சரி, நான் ஒன்னும் கேட்க மாட்டேன். ம்.
Hi Malar. Hi.
ஆ, hi Kamal. என்ன இவ்ளோ நாள் ஆளை காணோம்? நடுவுல நான் எவ்ளோ சம்பவம் பண்ணேன் தெரியுமா? அதெல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரிக்கு செம்மையா ஃபுட்டேஜ் மாட்டியிருக்கும்.
இல்லைங்க மலர், அன்னைக்கு எங்க வீட்டில் பிரச்சனையாச்சுல, அதனால என் மேல கோவமா இருப்பீங்கன்னு நினச்சேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கமல். உங்க அப்பா அப்படி பேசுனதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அது மட்டும் இல்ல, எனக்கு ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா அப்படியே நான் கொட்டி தீத்துருவேன். இந்த மனசுக்குள்ள வன்மம் வளர்க்குற பழக்கம் எல்லாம் எனக்கு இல்ல.
ம். சரிங்க மலர்.
ம்.
இப்போ ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அந்த விஷயத்தை கேட்டு நீங்க கோவப்படுவீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரியல.
ஐயோ அண்ணே, அண்ணே என்னாச்சுண்ணே? அக்கா தண்ணி கொடுங்கக்கா.
பட் என்னவா இருந்தாலும் நான் சொல்லிடலான்னு இருக்கேன் Malar. Malar, I love you. என்ன மலர் சைலண்டாகவே இருக்கீங்க? ஏதாச்சும் சொல்லுங்க மலர். மலர், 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 மலர்,
அண்ணே ஏந்திரிங்கண்ணே. அண்ணே ஏந்திரிங்க.
மலர்,
ஐயோ பாத்துண்ணே, என்னாச்சுண்ணே? என்னண்ணே கூட வேலை செய்யறவங்களா எங்கண்ணே?
என்ன ஆஸ்பத்திரி இட்டுன்னு போயிருக்காங்கம்மா.
ஐயோ தண்ணி குடிங்க. முள்ள ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருக்கலாம்ல.
ஆம்புலன்ஸ் மெட்ரோ இருக்குல்ல, மாட்டிக்கிச்சு சொல்கிறாங்கம்மா.
ஐயோ
எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கம்மா, எப்படியாச்சும் என்னை காப்பாற்றிடுமா.
அண்ணா அண்ணா கவலைப்படாதீங்கண்ணே. கமல் வாங்க, உங்க வண்டி எடுத்துட்டு வந்துருங்களேன், அப்படியே போயிடலாம், ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடலாம்.
மலர், அவர் அப்படியே உற்று மலர். பார்த்தாலே தெரியுது குடிச்சிருக்காருன்னு. நமக்கு எதுக்கு இதெல்லாம்?
கமல் என்ன பேசுறீங்க? ஒருத்தங்க ஹெல்ப் பண்ண கேக்குறாங்கன்னா அவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க.
மலர், நான் ஜட்ஜ் பண்ணல மலர். நமக்கு எதுக்கு மலர் தேவையில்லாத ரிஸ்க்கு? அவங்க ஆட்லேயே அவரை கொஞ்ச நேரத்தில் கூட்டு போயிடுவாங்க வண்டி எடுத்துட்டு வந்து.
ஐயோ கமல், அவர் லைஃபே இப்ப ரிஸ்க்ல இருக்கு. ஹெல்ப் பண்ண மாட்டேன்னா என்ன பண்ண முடியும்?
அதுக்கு நம்ம எதுக்கு மலர் ரிஸ்க் எடுக்கணும்?
ஷோ, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க கமல். ஒருத்தங்க முடியாம இருக்காங்க, உங்களால முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, இல்லாட்டி கிளம்புங்க. வாங்கண்ணா, நான் கூட்டு போறேன். பாத்து மொல்ல. கமல் அப்படியே அந்த துண்டு எடுத்துட்டு வாங்க.
பாத்துன சீக்கிரம் முல்ல. வாங்க போயிடலாம் என்ன, போயிடலாம். வாங்க வாங்க. சூப்பர். பத்படி
அந்த துண்டு கொடுங்க பார்த்து.
இருங்கண்ணே, உள்ள இருங்க.
ஆ ஆ பார்த்து பொறுமையா போலாமா?
இந்தாங்க கட்டுங்க.
ஆ ஆ கொடுங்க.
நம்ம நாட்டுல ராக்கெட் விடுறாங்க, கோடிக்கணக்குல செலவு பண்ணி செலவு வைக்கிறானுங்க. ஆனா சாக்கடையை சுத்தம் பண்றதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க மாட்டானுங்க. ஒருத்தங்களுக்கு பண்ற நல்லதுனால என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு நினைச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. எப்பவுமே தப்பு பண்றதுக்கு தான் யோசிக்கணும், நல்லது பண்றதுக்கு இல்ல.
ம்
சரி இருங்க, நான் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ம்.
ம்.
கமல்,
மகான்யா,
ஹாய், எப்படிடா இருக்க? இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பாப்பேன் நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிற?
என்ன பேசுறதுன்னே தெரியல மகான்யா. சரி, நீ எப்படி இருக்க? உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க? என்ன இப்போ நீ எதுவும் பேச மாட்ற?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல கமல்.
ஆ?
3 வருஷத்துக்கு முன்னாடி நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது உனக்கே ஓகே சொல்லி உன்னையே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஒரு ஏமாத்துக்காரங்கிட்ட போய் மாட்ட இருந்தேன்.
ஆனா அது 3 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ணலையா?
இல்லடா, இதுக்கப்புறம் யாரு கல்யாணம் பண்ணணும்னாலும் யார் என்ன நல்லா விசாரிச்சு தான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்.
சரி, நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
இல்ல.
ஏன் நீ இன்னும் என்ன மறக்கலையா?
ஐயோ! அப்படிலாம் இல்ல. நான் இப்போ வேற ஒருத்தவங்கள love பண்றேன்.
ஓ,
இந்தாங்க கமல், வடை சூடா இருக்கு.
சி.
ஏ என்னங்க பண்றீங்க? சாப்பாடு எங்க வேஸ்ட் பண்றீங்க?
ஏய், யார் நீ? கமல், என்ன கண்டவங்க கிட்ட எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க?
ஏய்! மூட்றி வாய. அவங்க ஒண்ணும் கண்டவங்களாம் இல்ல. அவங்க எனக்கு வேண்டப்பட்டவங்க தான்.
வேண்டப்பட்டவங்கன்னா
வேண்டப்பட்டவங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அது அவங்க தான்.
எது, இவளையா? சீ.
என்ன கமல் சொன்னீங்க என்ன பத்தி?
ம்.
என்ன உன்னதான் இவன் love பண்றானாமே. டேய் கமல், என்னடா உன் டேஸ்ட் இவ்ளோ கேவலமா இருக்கு? எப்படி அந்த மாதிரி ஒரு கேவலமான மூஞ்சிய போய் love பண்ற?
உனக்கெல்லாம் இவங்கள பத்தி பேசுறதுக்கு ரைட்ஸே கிடையாது. என்ன சொன்ன? கேவலமான மூஞ்சியா? இங்க யாருக்குமே கேவலமான மூஞ்சி கிடையாது. உன்ன மாரி ஒரு சில பேருக்கு தான் கேவலமான மனசு இருக்கு. முடிஞ்சா அத மாத்த பாத்துக்கோ.
malar, malar, இதை பற்றி நானே உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன். ஆனால் அதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் அமையல. malar, நான் உங்களை love பண்ணுறேன். உங்களுக்கு சம்மந்தம்னா சொல்லுங்கள். உங்களை கல்யாணம் பண்ணிக்க இப்போ கூட தயாராக இருக்கேன்.
என்னை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? ஆ? மலர்னா எப்பவுமே ஜாலியா இருக்கிறவ, மனசுல பட்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறவ, லம்பாடித்தனம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிறவ, இதெல்லாம் தானே? ஆ? ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி malar ஒரு அப்பாவி பொண்ணு. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு சாக்கடைய சுத்தம் பண்ற ஒருத்தர் வந்தாரு. அவ கல்யாண வாழ்க்கையும் நல்லா தான் போச்சு. ஆனா திடீர்னு ஒரு நாள் அவ புருஷ சாக்கடைய சுத்தம் பண்ணும்போது செத்துட்டான்னு நியூஸ் வந்துச்சு. அப்போ உருவான தனிமை, இந்த உலகம் கத்து கொடுத்த பாடம், அதெல்லாம் தான் அவளை மாத்திச்சு. அவ புருஷ செத்து 3.
malar, அவர் பேர் மூர்த்தி தானே? எனக்கு எல்லாமே தெரியும் malar. ஆனால் நான் அதை பற்றிலாம் யோசிக்க விரும்பல. நான் என் வாழ்க்கையை உங்கள் கூட வாழணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமாக சொல்லுங்கள்.
ம் ம்
அப்பா,
ஏய், அட பாவி, என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? உன் பின்னாடி உன் தங்கச்சி இருக்கான்னு தெரியாம இப்படி வந்து என் மானத்தை வாங்குற? ஏய், நீ கிளம்புடா, நீ கிளம்பு, இங்கிருந்து கிளம்பு.
டாடி டாடி டாடி, டென்ஷன் ஆகாதீங்க. நான் ஒன்றும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி உங்கள் வீட்டில் தங்குறதுக்கு வரல.
அப்ப எதுக்குடா இங்க வந்த?
இல்லை, என் துணிமணிலாம் உள்ளே இருக்குல்ல, அதெல்லாம் எத்துன்னு போகலான்னு வந்தேன்.
ஏய், அது என் பணத்துல வாங்கினது, அதை எடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. நீ கிளம்புடா, கிளம்புடா.
ஓ சரி சரி.
ஏய், என்னடா பண்ற நீங்க?
இல்லை, இதுவும் உன் பணத்தில் வாங்கினது தானே, அதான் கழட்டி மூஞ்சியில் விசிறி வச்சிடலான்னு பார்த்தேன்.
என்ன அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டியா? இருடா, உன் துணியெல்லாம் ஒரு பேக்ல போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி மலரு, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நீ கமலை கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமாண்டி காமாட்சி.
ஏண்டி வெக்கங்கட்டவளே, உனக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம், உன் புருஷன் செத்தே போயிட்டான்ல, இப்போ நீ கமலை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிருக்கியா?
ஆமா. ஏன் விதவையா இருந்தா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கூடாதா? நான் இதை சொல்லக்கூடாது, ஆனாலும் உனக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். நாளைக்கே உன் புருஷன் செத்துட்டாலோ இல்ல வேற யார் கூடயாவது ஓடி போயிட்டாலோ உனக்கு விருப்பம் இருந்தா கண்டிப்பா நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஐயோ,
அதுல எந்த தப்பும் இல்ல, புரியுதா?
ஓ, ஏய், எனக்கு இவளை கண்டாலே பிடிக்காது. இந்த லட்சத்துல இவ விதவை வேறயா? எப்படிடா ஒரு விதவை கல்யாணம் பண்ண உனக்கு மனசு வந்தது?
ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, ஒழிஞ்சு போங்க.
டாடி, நீ ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசாத. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நீ ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு தேடினவன் தானே? உனக்குன்னு வரப்போ நியாயமா படுற ஒரு விஷயம், மற்றவங்களுக்குன்னு வரப்போ எப்படி உனக்கு அநியாயமா தெரியுது? வாங்க malar, போலாம்.
ம். போ போ. ஆ போ. ஏண்டி இன்னும் ஹாலில் தான் இருக்கியா? அது வந்து நம்ம கமல் இருக்கான்ல, அவன் இந்த மலரை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆமா, இப்பதான் அவங்க அப்பா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அமிச்சிட்டாங்க. இனி எப்படிதான் அவங்க அப்பா இந்த குடும்பத்துல இருந்துட்டு இந்த ஏரியால தலகாட்ட போறாரோ தெரியல. பாவண்டி அவரு. சரி விடு, எல்லாம் அவங்க விதி. அவங்கவுங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். சரி நான் வைக்கிறேன்.